பிதாவாகிய தேவனாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினாலும் உங்கள் யாவருக்கும் கிருபையும் சமாதானம் உண்டாவதாக. பிரியமானவர்களே, இந்த நாளிலே தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிற நாம் இன்னும் எவ்வளவு நேரம் என்கிறதான தலைப்பின் கீழாக தேவனுடைய வார்த்தையை இந்த நாளிலே நாம் பார்க்க போகிறோம். இன்னும் எவ்வளவு நேரம் என்கிறதான ஒரு வார்த்தையானது, ஒரு வேத வார்த்தையானது அநேக நேரங்களிலே நாம் வேத வசனங்களிலே நாம் கேட்டிருப்பதுண்டு. அதில் மிகவும் ஒரு பரிச்சயமான ஒரு வசனம் இருக்கிறது. நீதிமொழிகள் ஆறு ஒன்பது பத்தில் நாம் பார்க்கிறோம். சோம்பேறியே, நீ எவ்வளவு நேரம் படுத்திருப்பாய்? எப்பொழுது உன் தூக்கத்தை விட்டு எழுந்திருப்பாய்? இன்னும் கொஞ்சம் தூங்கட்டும், இன்னும் கொஞ்சம் உறங்கட்டும், இன்னும் கொஞ்சம் காலம் கைமுடக்கி கொண்டு நித்திரை செய்யட்டும் என்பாயோ அப்படி என்கிறதான ஒரு வசனத்தை குறித்து நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, இந்த நாளிலே நம்ம கூட என்ன பண்ணுறோன்னா, கொஞ்சம் நேரம் போகட்டும், கொஞ்சம் தூரம் போகட்டும், இன்னும் கொஞ்சம் நாள் ஆகட்டும் என்கிறதான ஒரு எண்ணத்தோடு ஒரு சிந்தையோடு நம்ம செய்ய வேண்டியதான அந்த நியாயமான ஒரு வேலைகளை, ஒரு அடிப்படையான ஒரு விஷயத்தை நாம் செய்ய முடியாதபடி நிறைய நேரங்களிலே அதை நாம் பின்னுக்கு தள்ளி வைக்கிறவர்களாக இருக்கிறோம். இன்றைக்கு அநேகருடைய வாழ்விலே ஆசீர்வாதம் காணாததற்கான ஒரு நியாயமான காரணம் இருக்கும் என்று சொன்னால், அவருடைய வாழ்க்கையில் எது ஒன்றுமே சரியான ஒரு முயற்சி, ஒரு தீவிரமான ஒரு முயற்சியானது இல்லாதபடியினாலே அவர்களுக்கு அவர்களுக்கு வர வேண்டியதான ஆசீர்வாதங்களும் அவர்கள் பெற்றுக்கொள்ள வேண்டியதான ஆசீர்வாதங்களும் அவர்களுக்கு அநேக நேரங்களிலே கிடைக்காமற் போகிறது. ஆக பிரியமானவர்களே, இந்த நாளிலே தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிற நாம் ஒவ்வொருவரும் நம்ம என்ன பண்ணுறோம்? சபைக்கு போகிறோம், தேவனை நாம் தொழுது கொள்கிறோம், நம்ம செய்கிறதான கிரியை நாம் செய்து கொண்டாலும் இன்னும் அதிகமாக நாம் வெற்றி பெற முடியாதபடி இன்னும் எவ்வளவு நேரம் என்கிறதான ஒரு வார்த்தை சில நேரங்களிலே நம்முடைய வாழ்வில் இருக்கிறதான அந்த பழைய பாவ பழக்க வழக்கங்களையும் மற்றும் பழைய காரியங்களையும் பாரம்பரியங்களையும் நாம் விட்டுவிடாதபடி தொடர்ச்சியாக அதை செய்து கொண்டிருக்கிறபடியினாலே மற்றும் எவ்விதமான முயற்சியுமின்றி நாம் இருக்கிற நிலைமையில் இருக்கிறபடினாலே தேவனிடமிருந்து நமக்கு வர வேண்டியதானே அநேக ஆசீர்வாதங்களானது அது தடைப்பட்டு போகிறதாக இருக்கிறது. பிரியமானவர்களே, வேதத்தில் நம்ம பார்க்கும் பொழுது அப்போஸ்தலர் நடவடிக்கைகளிலே நாம் பார்க்கும் பொழுது அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் எட்டாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தில் இங்கே ஒரு மனிதனை குறித்து நாம் பார்க்கிறோம். சீமோன் என்று மறுபேர் கொண்ட ஒரு மனுஷன் அந்த பட்டணத்தில் மாயவித்தைக்காரனாயிருந்து தன்னை ஒரு பெரியவன் என்று சொல்லி சமாரியா நாட்டு ஜனங்களை பிரமிக்க பண்ணி கொண்டிருந்தான். தேவனுடைய பெரிதான சக்தி இவன்தான் என்று எண்ணி சிறியோர் பெரியோர் யாவரும் அவனுக்கு செவி கொடுத்து வந்தார்கள். அவன் அநேக காலமாய் தன்னுடைய மாய வித்தைகளினாலே அவர்களை பிரமிக்க பண்ணினதினால் அவனை மதித்து வந்தார்கள். தேவனுடைய ராஜ்யத்திற்கும் இயேசு கிறிஸ்துவினுடைய நாமத்திற்கும் ஏற்றவைகளை குறித்து பிலிப்பு பிரசங்கித்ததை அவர்கள் விசுவாசித்த போது புருஷரும் ஸ்ரீ ஸ்திரீகளும் ஞானஸ்நானம் பெற்றார்கள். அப்பொழுது சீமோனும் விசுவாசித்து ஞானஸ்நானம் பெற்று பிலிப்பை பற்றி கொண்டு அதனால் அவனால் நடந்த அடையாளங்களையும் பெரிய அற்புதங்களை கண்டு பிரமித்தான். அப்பொழுது அப்போஸ்தலர் தங்கள் கைகளை அவர்கள் மேல் வைத்ததினால் பரிசுத்த ஆவி தந்தருளப்படுகிறதை சீமோன் கண்டு அவரிடத்தில் பணத்தை கொண்டு வந்து, நான் எவன் மேல் என் கைகளை வைக்கிறேனோ அவன் பரிசுத்த ஆவியை பெறத்தக்கதாக எனக்கும் அந்த அதிகாரத்தை கொடுக்க வேண்டும் என்றான். பேதுரு அவனை நோக்கி, தேவனுடைய வரத்தை பணத்தினால் சம்பாதித்து கொள்ளலாம் என்று நினைத்தபடியால் உன் பணம் உன்னோடு கூட நாசமாய் போக கடவுது. உன் இருதயம் தேவனுக்கு முன்பாக செம்மையாயிராதபடியினால் இந்த விஷயத்திலே உனக்கு பங்குமில்லை, பாகமில்லை. ஆகையால் நீ உன் துர்க்குணத்தை விட்டு மனம் திரும்பி தேவனை நோக்கி வேண்டிக்கொள். ஒருவேளை உன் இருதயத்தின் எண்ணம் உனக்கு மன்னிக்கப்படலாம். நீ கசப்பான பிச்சிலும் பாவக்கட்டிலும் அகப்பட்டிருக்கிறதாக காண்கிறேன் என்றார். பிரியமானவர்களே, இந்த இடத்துல சீமோனை குறித்து பார்க்கிறோம். அந்த சீமோன் என்கிறதான ஒரு மனிதன் கோயின்சிடா என்ன பண்ணுறாருன்னா அங்கே ஞானஸ்நானம் பெற்றுக்கொள்கிறார். ஆனால் அப்போஸ்தலர்கள் கை வைக்கிறதுனாலே பரிசுத்த ஆவி அங்கே தந்தருளப்படுகிறதை கண்டபொழுது இன்னும் சீமோனுடைய அந்த இருதயமானது தன்னுடைய அந்த மாய வித்தைகளினாலே பிரமிக்க பண்ணிதனான அந்த ஒரு மனநிலைமையிலே அந்த சீமோனானவன் இருக்கிறதை நாம் இங்கே காண முடிகிறது. பிரியமானவர்களே, இந்த நாளில் கூட தேவனுடைய ராஜ்யத்தை ஏற்றுக்கொண்ட கிறிஸ்துவர்களாக இருந்தாலும் கூட நம்முடைய பழைய பாவ காரியங்கள், நம்முடைய பழைய பழக்க வழக்கங்கள், இன்னும் நம்முடைய பழைய அந்த சுபாவங்களானது மாற்றப்படாமல் இருக்கிறது. யூதாஸ் கூட ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவோடு கூட இருந்தாலும் கூட அவன் எவ்வளோ நேரம்தான் இயேசு கிறிஸ்துவோடு கூட இருந்தாலும் கிறிஸ்துவனுடைய அந்த மகிமையை கண்டாலும் அவனுடைய அந்த ஜென்ம சுபாவமானது தன்னுடைய மனதை மாற்றிக்கொள்ளாத தன்மையானது அவனுடைய நோக்கமானது கடைசி வரைக்கும் தீர்க்கப்படாதபடினாலே இயேசுவானவரை என்ன பண்ணுறாரு, முத்தத்தினாலே காட்டி கொடுத்து சிலுவையில் அறைவதற்கான ஒரு வழிகாட்டியாய் அங்கே யூதாஸ் இருக்கிறான். பிரியமானவர்களே, அதே மாதிரி தான் இந்த இடத்துல நம்ம பார்க்கிறோம். இங்கே சீமோனை குறித்து பார்க்கும் பொழுது அப்போஸ்தலர் தங்கள் கைகளை அவர்கள் மேல் வைத்ததினால் பரிசுத்த ஆவி தந்தருளப்படுகிறதை சீமோன் கண்டபோது அவரிடத்தில் பணத்தை கொண்டு வந்து, நான் எவன் மேல் கைகளை வைக்கிறேனோ அவன் பரிசுத்த ஆவியை பெறத்தக்கதாக எனக்கும் அந்த அதிகாரத்தை கொடுக்க வேண்டும் என்றான். பிரியமானவர்களே, இங்கே இவனுடைய இருதயமானது, அதாவது சீமோனுடைய இருதயமானது செம்மையானதாய் இல்லை. இங்கே பார்க்கிறோம், பேதுரு கூட சொல்றார், உன் இருதயம் தேவனுக்கு முன்பாக செம்மையாயிராதபடியால் இந்த விஷயத்தில் உனக்கு பங்குமில்லை பாகமில்லை. ஆகையால் நீ உன் துர்குணத்தை விட்டு மனம் திரும்பி, அப்போஸ்தலர் எட்டு இருபத்தி ரெண்டில் பார்க்கிறோம், மனம் திரும்பி தேவனை நோக்கி வேண்டிக்கொள், ஒருவேளை உன் இருதயத்தின் எண்ணம் உனக்கு மன்னிக்கப்படலாம். நீ கசப்பான பிச்சிலும் பாவக்கட்டிலும் அகப்பட்டிருக்கிறதாக காண்கிறேன் என்றார். பிரியமானவர்களே, இந்த இடத்துல சீமோனை குறித்து நம்ம பார்க்கிறோம். அவனுடைய இருதயம் எப்படிப்பட்டதாக இருக்கிறது என்பதை இங்கே பேதுரு மிகவும் தெளிவாக அவர் வெளிப்படுத்துகிறவராயிருக்கிறார். இருதயமானது செம்மையா இல்லை, இருதயமானது எப்படிப்பட்டதாக இருக்கிறார், துர்குண துர்குணம் நிறைந்து காணப்படுகிறதான ஒரு மனுஷனாக இருக்கிறான். அவருடைய இருதயமானது கசப்பான அந்த பிச்சு, மிகவும் மோசமான அந்த கசப்பான அந்த பாவத்தில் அங்கே சீமோனானவன் அகப்பட்டிருக்கிறதை நாம் இங்கே பார்க்கிறவர்களாக இருக்கிறோம். பிரியமானவர்களே, இந்த நாளில் நம்ம கூட என்ன பண்ணுறோம்? ஞானஸ்நானம் பெற்றுக்கொள்கிறோம், சபைக்குள்ளாக சேர்க்கப்படுகிறோம். தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து நம்ம எல்லா எல்லாவற்றையும் அதை அறிந்தவர்களாக இருக்கிறோம். ஆனாலும் முன்பு செய்ததான அந்த பழக்க வழக்கங்கள், முன்பு செய்ததான அந்த காரியங்களானது மறுபடியும் ஞானஸ்நானம் பெற்றுக்கொண் கொண்ட பிறகு அது மேலோங்கி நிற்கக்கூடியதான நிறைய வாய்ப்புகளாக இருக்கிறது. மறுபடியும் என்ன பண்ணுறது, சபைக்குள்ளாக சேர்க்கப்பட்டு கூட நமக்கு அதை மறுபடியும் செய்யக்கூடியதான நிறைய எண்ணங்கள் மேலோங்கி எழு எழுவதற்கான நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. இன்றைக்கு தேவனுடைய ராஜ்யத்திற்கு வந்தோம், இன்னும் கொஞ்ச நேரம் நம்ம என்ன பண்ணலாம், பாவத்தை செய்யலாம். இன்னும் கொஞ்ச நேரம் நம்ம விக்கிரகாராதனையில் இருக்கலாம். இன்னும் கொஞ்சம் நேரம் நாம் தேவனை தேடாதபடி நம்ம சுயநலமாக நம்முடைய எண்ணத்தின்படி, நம்ம சந்தோஷத்தின்படி, நம்முடைய சுதந்திரத்தின்படி சுய இஷ்டமான நம்ம ஆராதனை செய்யலாம். இன்னும் கொஞ்ச நேரம் நம்ம பாரம்பரியத்தில் இருக்கலாம். இன்னும் கொஞ்ச நேரம் நாம் தேவனுக்கு கீழ்ப்படியாமல் இருக்கலாம் என்கிறதான ஒரு எண்ணத்தோடு இன்றைக்கு வாழ்கிறதான மக்களாக இருக்கிறோம். ஆக பிரியமானவர்களே, இந்த நாளிலே தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிற நம்ம தேவனுடைய காரியங்களிலே நம்ம தலையிட்டு அவருக்கு பிரியமானதை நாம் செய்கிறவர்களாக இருக்க வேண்டுமே ஒழிய, மாறாக தேவனுக்கு பிரியமற்றதான காரியங்களை செய்கிறவர்களாக தேவனுடைய ராஜ்யத்தை பற்றி அறிந்தும் அதில் என்ன செய்ய வேண்டும் என்று புரிந்தும் அந்த தேவனுடைய ராஜ்யத்துக்குரியதான ஒரு விஷயங்களை நாம் செய்ய முடியாதபடி நம்முடைய இருதயம் மேட்டிமை கொள்ளும் என்று சொன்னால், நம்முடைய இருதயம் நம்முடைய சுய இஷ்டத்திற்கு தேவையான அந்த காரியங்களிலே செயல்படும் என்று சொன்னால், தேவனுடைய பார்வையிலிருந்து தேவன் கொடுக்கிறதான அந்த மகிமையிலிருந்து இழந்து போவதற்கான நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. ஆக பிரியமானவர்களே, இன்னும் இன்னொரு வசன உதாரணத்தை நாம் பார்க்கிறோம். யோவான் எட்டு இருபத்தி ஒன்றிலிருந்து நாம் பார்க்கும் பொழுது, இயேசு மறுபடியும் அவர்களை நோக்கி, நான் போகிறேன், நீ என்னை நீங்கள் தேடி உங்கள் பாவங்களில் சாவீர்கள். நான் போகிற இடத்திற்கு உங்களால் வரக்கூடாது. இதோ யூதர்கள் நான் போகிற இடத்தை வர உங்களால் கூடாது என்கிறானே, தன்னைத்தானே கொலை செய்து கொள்வானோ என்று பேசிக்கொண்டார்கள். அவர் அவர்களை நோக்கி, நீங்கள் தாழ்விலிருந்து உண்டானவர்கள், நான் உயர்விலிருந்து உண்டானவன். நீங்கள் உலகத்தில் இருந்து உண்டானவர்கள், நான் இந்த உலகத்திலிருந்து உண்டானவன் அல்ல. ஆகையால் நீங்கள் உங்கள் பாவங்களில் சாவீர்கள் என்று உங்களுக்கு சொன்னேன். நானே அவர் என்று நீங்கள் விசுவாசியாவிட்டால் உங்கள் பாவங்களில் சாவீர்கள் என்றார். ஆக பிரியமானவர்களே, இந்த இடத்துல யூதர்கள் ஆண்டவராகிய இயேசுவானவருக்கு விரோதமாக இருக்கிறதான ஒரு நிலைமை இங்கே இருக்கிறது. அந்த நிலைமையில் இங்கே ஆண்டவராக இயேசுவானுடைய அந்த பதிலை குறித்து நாம் பார்க்கிறோம். இயேசு மறுபடியும் அவர்களை நோக்கி, நான் போகிறேன், நீங்கள் என்னை தேடி உங்கள் பாவங்களில் சாவீர்கள். ஆக பிரியமானவர்களே, இன்றைக்கு கிறிஸ்துவனுடைய ராஜ்யமானது நமக்கு சமீபமாக இருக்கும் பொழுது, சுவிசேஷமானது நம் நம்மிடத்தில் அது வரும் பொழுது நாம் உடனடியாக அதை ஏற்றுக்கொள்வதாகும், முழு மனதுடன் அதை ஏற்றுக்கொள்வதாகவும் நாம் இருக்க வேண்டுமே ஒழிய, மாறாக அதை நாம் என்ன சந்தேகப்பட்டு கொண்டு அதிலே நாம் கேள்விகள் கேட்டுக்கொண்டு அதை ஆராய்ந்து கொண்டு நீண்ட காலம் நாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஏற்றுக்கொள்ள முடியாதபடி நம்முடைய நிறைய கிரியைகளானது அங்கே இருக்கிறது. ஒருவேளை நம்முடைய பாவமாக இருக்கலாம், அந்த கசப்பான அந்த பிச்சினுடைய அந்த பாவமாக இருக்கலாம், மிகவும் மோசமான எண்ணங்களாக இருக்கலாம். இவ்விதமான எண்ணங்களானது என்ன பண்ணுதுன்னா, தேவனுடைய ராஜ்யத்தை நாம் சேர முடியாதபடி அது நம்மை தடுத்து நிறுத்துகிறதாக இருக்கிறது. நம்முடைய துர்குணமானது, துர்குணத்தை விட்டு நம்ம என்ன பண்ணுறோம், நான் மனம் திரும்பி தான் நான் பாவ மன்னிப்புக்காக நான் ஞானஸ்நானம் பெற்றுக்கொள்கிறேன் என்கிறதான ஒரு நிலைமை இருந்தாலும், மாறாக மறுபடியுமாக ஞானஸ்நானம் பெற்றுக்கொண்டு சபைக்குள்ளாக சேர்க்கப்பட்டு மறுபடியும் அந்த துர்குணம், மறுபடியும் அந்த எண்ணம், மறுபடியும் அந்த பாவம் வருவதற்கான நிறைய வாய்ப்புகள் இருக்கிறதான பட்சத்தில் சபைக்கு வரும்பொழுது நாம் முழு இருதயத்துடன் நம்மை தாழ்த்தி தேவனுடைய சமூகத்தில் ஒப்பு கொடுப்பது என்பது அவசியமான ஒன்றாக இருக்கிறது. வாரத்தின் முதல் நாளிலே நாம் செய்ய வேண்டியதான ஐந்து ஆராதனை செயல்களை நாம் செய்யும் பொழுது, கிறிஸ்துவின் மரணத்தை நாம் நினைவு கூறும் பொழுது, அப்பொழுது நமக்கு கிடைக்க வேண்டியதான அந்த விடு விடுதலையானது, நம்ம அதை நினைவு கூறும் பொழுது நமக்கு கிடைக்கிறதான அந்த ரட்சிப்பினுடைய அந்த நிச்சயமானதை தேவன் என்ன பண்ணுறாரு? உறுதிப்படுத்துகிறவராக இருக்கிறார். ஆக பிரியமானவர்களே, இந்த நாளிலே நம்ம இன்னும் எவ்வளவு நேரம் இன்னும் எவ்வளோ நேரம் நம்முடைய பாவத்தை விட்டு மனந்திராமல், இன்னும் எவ்வளோ நேரம் நான் துர்க்குணத்தை விட்டு ம மனந்திரும்பாமல், இன்னும் எவ்வளோ நேரம் நான் அந்த பாவக்கட்டிலே அகப்பட்டிருக்கிறதை நான் என்ன பண்ணுறோம், மற்றவர்கள் காணும்படியாக நான் இருக்க முடியும். ஆக பிரியமானவர்களே, எந்த இந்த கா காலை வேளையில் கூட தேவனுடைய சமூகத்தில் நாம் ஒப்பு கொடுத்து இன்னும் எவ்வளோ நேரம் நான் படுத்திருக்க போகிறோம், இன்னும் எவ்வளோ நேரம் நான் எழுந்திருக்கிற முடியாதபடி, இன்னும் கொஞ்சம் காலம் நான் பாவத்தில் இருந்துட்டு நான் என்ன பண்ணுறேன், அதுக்கப்புறம் ஆண்டவரை தேடுறேன், இன்னும் கொஞ்ச நாள் நான் தூங்கிட்டு ஜெபிக்காமல் நான் இருக்கிறேன், இன்னும் நான் கையை முடக்கி கொண்டு நான் கொஞ்சம் நேரம் நித்திரை செய்து நான் அதுக்கப்புறம் கொஞ்சம் காலம் போகட்டும் அப்படிங்கிறதான ஒரு நிலைமையில் நாம் இருந்து விடாதபடி தேவனுடைய பிள்ளைகளாக எப்பொழுதுமே முழு இருதயத்தோட, முழு மனதோட, ஆவியோடு உண்மையோடு நாம் தேவனை ஆராதிக்கிற பிள்ளைகளாக நாம் மாறி தேவனுடைய சமூகத்தில் முழுமையாய் அர்ப்பணித்து அந்த நித்திய வாழ்வுக்காக எப்பொழுதுமே அந்த கள்ளங்கபடியில்லாத இருதயத்தோடு, அன்புள்ள இருதயத்தோடு, உண்மையான இருதயத்தோடு, அந்த உத்தமமான இருதயத்தோடு தேவனை பின்பற்றி வாழ்வோம். தேவன் தாமே இந்த நாளை ஆசீர்வதிப்பாராக.